வோல்வோ கார் இந்தியா தனது சமீபத்திய எலக்ட்ரிக் காரான X35 ஐ பெருமிதத்துடன் அறிமுகப்படுத்தியுள்ளது. சென்னை மாநகரில் வோல்வோ தமிழ்நாட்டின் தேனாம்பேட்டை மற்றும் அம்பத்தூர் டீலர்ஷிப்களில் ஆர்வமுள்ள வாடிக்கையாளர்கள் இப்புதிய எலக்ட்ரிக் காரில் சோதனை ஓட்டங்களை மேற்கொண்டு இனிய அனுபவத்தை பெறலாம். நாடெங்கிலும் கார் ஆர்வலர்களால் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படும் இந்த முழுமையான எலக்ட்ரிக் எஸ்யூவி விலை விவரங்களுடன் செப்டம்பர் மாத இறுதியில் அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்படும். முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்களுக்கான டெலிவரிகள் 2025 முதல் ஆரம்பமாகும்.
வோல்வோல நாங்க இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா EX30ன்னு ஒரு ப்ராடக்ட்டை உங்க முன்னாடி நாங்க வந்து இன்னைக்கு நாங்க பிரசன்ட் பண்றோம். இந்த EX30ன்றது எங்களோட யங்கஸ்ட் பைப்லைன்ல இருக்க ஒரு ப்ராடக்ட். யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யங்கஸ்ட்ன்றது நாங்க சொல்றோம், மார்க்கெட்ல என்ட்ரி லெவல்னு சொல்லுவாங்க. என்ட்ரி லெவல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஃபீச்சர்ஸை காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கார் எடுக்கும் போது ஒரு காம்ப்ரமைஸ் ஃபீல் எப்பயுமே வர ஒரு சான்ஸ் இருக்கும் மார்க்கெட்ல. பட் நாங்க கொடுக்குற இந்த யங்கஸ்டான ப்ராடக்ட், இந்த வைப்ரண்டான ப்ராடக்ட் EX30 இந்த ப்ராடக்ட்ல ஒரு ஃபுல்லி லோடட் அல்ட்ரா வேரியன்ட் தான் இந்தியன் மார்க்கெட்டுக்கு வோல்வோ பிரசன்ட் பண்ணுது. பாயிண்ட் நம்பர் 1ங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கார் வந்து ஒரு நல்ல டிசைன் லாங்குவேஜோட ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா, பிராக்டிக்கலா, ஸ்பேஷியஸா, நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸோட, ஒரு கம்ஃபர்ட் பட்டனோட ஸ்போர்ட்டியா டிசைன் பண்ண ஒரு கார் தான் இந்த EX30. இது ஒரு புது ஜென்ரேஷன் கார், ஒரு புது ஜென்ரேஷன் ஏரா, ஒரு புது ஆர்கிடெக்சர் பிளாட்ஃபார்ம்ல கட்டப்பட்ட ஒரு காருங்க. மூணாவது, இந்த கார் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 69 கிலோவாட் ஹவர் பேட்டரியோட வருது. நிக்கல் கோபால்ட் மெக்னீசியம் பேட்டரியோட வந்து இந்த கார் நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு. இது 272 bhp, 343 newton meter of torque, 0 to 100 வந்து 5.3 செகண்ட்ஸ்ல போற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கார். இது இருந்தும் கார் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்டட் பிராக்டிகல் WLTP சைக்கிளே நாங்க வந்து 480 ரேஞ்ச் நாங்க சொல்றோம். கஸ்டமருக்கு 480 WLTP இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கார்ல கொடுக்கறது ஒன் ஆஃப் the brand, ஏன் ஒன்லி பிராண்ட் நாங்களா இருக்கிறத நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம், பெருமைப்பட்டுக்கிறோம். வோல்வோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சேஃப்டி நோக்கி மட்டும்தான் செயல்படும். கடந்த 98 வருஷமா நாங்க பண்ணிட்டு இருக்கிறது அதுதான். இந்த கார்லயே நாங்க தவறா மாறா எதுவும் பண்ணல. நாங்க ஒரு best of the best safety தான் நாங்க உண்டாக்கி இந்த கார்லயும் கொடுத்துருக்கோம். இந்த கார்ல சேஃப் ஸ்பேஸ் டெக்னாலஜி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். அது வந்து கஸ்டமருக்கு ஏகப்பட்ட புது ஃபீச்சர்ஸும் புது பிராக்டிக்கல் ஃபீச்சர்ஸும் நிறைய லைஃப் சேவிங் ஃபீச்சர்ஸும் கார்ல வருது. வண்டி ஒன்ஸ் லான்ச் ஆன பிறகு நீங்க எல்லாம் பிராக்டிக்கலா ஓட்டி பார்க்கும்போது அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணப்படுவீங்க. இந்த கார் வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு நல்ல ஒரு அக்ரெசிவான பிரைஸ் பாயிண்ட்லயும் ஒரு பிராக்டிக்கலான பிரைஸ் பாயிண்ட்லயும் கஸ்டமர் கைக்கு போக சேர வைக்கிறதுக்காக எல்லா யுக்தியும் வோல்வோ எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதை தாண்டி வந்து டிஃபால்ட்டா காரோட வாரண்டி கண்டிப்பா 8 years warranty, battery warranty 1 years 1,60,000 kilometres வரைக்கும் பேட்டரி வாரண்டி கவர் ஆகிற மாதிரி தான் கார்ல கொடுக்க போறோம். அப்புறம் கார் இம்பார்ட்டண்டா ஒரு விஷயம் என்னன்னா மியூசிக் சிஸ்டம். இந்த கார்ல 1040 watts Harman Kardon sound bar music system கொடுத்துருக்கோம். இண்டஸ்ட்ரியிலே இது பண்ண ஒரு புது எக்ஸ்பர்டீஸ் நாங்க கார்ல பண்ணிருக்கோம். ஒரு தேட்டரோட எஃபெக்ட் ஒரு கார்ல வரும். இந்த சைஸ் ஆஃப் the கார்ல அந்த மாதிரி ஸ்பீக்கர்ல உட்காந்து கேட்கும்போது, ஒரு கதை கேட்கும் போது சரி, ஒரு பாட்டு கேட்கும் போது சரி, புது சாங்ஸ் நீங்க கேட்டாலும் சரி, பழைய காலத்து பாட்டு நீங்க கேட்டாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கொடுக்கும் கார்ல.
அதுக்கு தகுந்த மாதிரி ஆம்பியன்ட் லைட்டிங்ஸ் கார்ல கொடுத்துருக்கோம். நீங்க காருக்குள்ள உட்காரும் போது ஒரு சீட் ஸ்ட்ரக்சர் உங்க எவ்வளவு சுகமா வச்சிருக்கு, ஏசி உங்களை எவ்வளவு சுகமா வச்சிருக்கும், கண்ணு ஆம்பியன்ட் லைட்டிங் எவ்வளவு சுகமா வச்சிருக்கு, பாட்டு எவ்வளவு சுகமா வச்சிருக்கு, மூட் செட்டிங்ஸ் நீங்க கார்ல பண்ணிக்க முடியும். இதை தாண்டி இந்த கார் வந்து ரொம்ப ஏரியா ஸ்பேஷியஸா இருக்கும். இப்பெல்லாம் நீங்க நிறைய பேர் உங்க ஃபேமிலி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க, லேடிஸ்லாம் பின்னாடி உட்காரும் போது ரொம்ப அடைச்சி வச்ச மாதிரி இருக்கு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ்ட்ரோபோபிக்கா இருக்கு, அந்த மாதிரி ஃபீல். அப்படி இல்ல, நம்ம EX30 பாத்தீங்கன்னா எங்க இடத்துல உட்கார்ந்தாலும் ஏரியா உள்ள ஃபீல் ஆகும். பனரோமிக் சன்ரூஃபும் கார்ல நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வச்சு ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இந்தியால வெரி சூன் நம்ம கொண்டு வர போறோம். தமிழ்நாட்டுல வெரி சூன் கொண்டு வர போறோம். நம்ம தமிழ்நாட்டில வோல்வோ தமிழ்நாடு. அதுக்காக கஸ்டமர் கார் ஓட்டி பார்க்கறது கார் ஆல்ரெடி லான்ச் பண்றதுக்கு முன்னாடியே கொண்டு வந்திருக்கோம்.